இன்றைக்கி டேஸ்ட்டில் மட்டும் இல்லைங்க சத்துலேயும் எந்த குறையும் சொல்ல முடியாத டாப் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ரெசிபி தான் பார்க்க போகிறோம் அதுதான் செமளி உருண்டை மதுரை பக்கம் சத்து உருண்டை எள்ளு உருண்டை அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க இன்றைக்கி நம்ம அதை புட்டாக அவிச்சு தான் செய்ய போகிறோம் அதுக்கு நீங்கள் ராகி மாவை எப்போவுமே நல்லா பிசைஞ்சு விட்டு கட்டிகள் இல்லாத அளவுக்கு நல்லா பசைஞ்சு எடுத்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வரும் அந்த மாதிரி எப்பவும் ஆவியில் வேக வச்சு நீங்கள் எடுத்துக்கோங்க ஒரு தட்டில் பரப்பி இட்லி பானையில் அவிச்சு எடுத்து ஒரு தட்டில் கொட்டி வச்சுருங்க நல்லா காற்றாட கொஞ்சம் நேரம் இருக்கட்டும் நல்லா ஆறு ஈரப்பதம் போனதுக்கப்புறமா எடுத்து செஞ்சிங்கன்னா நாள் படம் நீங்கள் ஒரு ஒரு வாரத்துக்கு மேலேயே வச்சு யூஸ் பண்ணலாம் அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் ஸோ இப்போ அதை நல்லா ஆற வச்சு எடுத்து அதுக்கப்புறமா வேர்க்கல்ல ஒரு கப்பு வறுத்து எடுத்திருக்கேன் ஒரு கப்பு எள்ளும் வறுத்து எடுத்துருக்கிறேன் இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கூட புட்டையும் சேர்த்துட்டு ஒரு கப்பு அளவுக்கு நாட்டு சக்கரை ஏலக்காய் வாசனைக்கு போட்டு நல்லா குரகுரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு இது நல்லா உங்களுக்கு குறை குறைப்பாக வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா நைஸாகவும் அரைச்சி எடுத்துக்கலாம் அது உங்களுடைய சாப்பிட்ற பக்குவத்தை பொறுத்தது ஒரு சிலருக்கு அந்த குரகுரப்பாக வாய்க்கு வரது பிடிக்காது ஒரு சிலருக்கு அதுதான் பிடிக்கும் ஸோ அதுக்கு தகுந்தாப்பில் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க சப்போஸ் உங்கள் வீட்டில் உலக்க இருக்குது அப்படின்னா உலக்கையை நல்லா தொடச்சிட்டு வெளிப்பக்கமும் நல்லா தொடச்சி விட்டுட்டு ஒரு நல்ல ஒரு சாக்கோ இல்லை ஒரு பேப்பரோ அழுக்கு இல்லாதது நல்லா விரிச்சிக்கோங்க விரிச்சிட்டு தெறிக்காம பொறுமையாக வச்சு நல்லா குத்தி குத்தி எடுத்திங்கன்னா அதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் நல்லா கசைஞ்சி வெளியே வந்து அந்த உருண்டை பார்க்க அவ்வளோ ஷைனிங்காக நல்லா மாய்ஸ்டராக இருக்கும் நல்ல அயன் கண்டென்ட் நிறைய விட்டமின்ஸ் மினரல்ஸ் நிறைஞ்சிருக்கிற ஒரு சத்தான உருண்டை தான் இது உங்கள் வீட்டு குழந்தைங்க ரொம்ப ஒல்லியாக இருக்காங்கன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க நம்ம ஹெல்த்தியாக தான் கொடுக்குறோம் ஒல்லியாக இருக்காங்கன்னு ஒல்லியாக இருந்தாலும் ஹெல்தியாக தான் இருப்பாங்க ஆனால் அந்த ஒல்லியாக இருக்கிறத பார்க்கும்போது பாவமாக இருக்கும் அப்படி இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த எள்ளுருண்டை கொடுத்து பழகிட்டிங்கன்னா இதை சாப்பிட சாப்பிட அந்த குழந்தைங்க ரொம்ப நல்லா புசு புசுன்னு சதை போட்டு பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருப்பாங்க ஸோ உங்கள் வீட்டில் யாரெல்லாம் ஒல்லியாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள் இந்த இவ்வளோ நல்ல ஒரு சத்துள்ள இந்த சிமலி உரண்டியோ உங்கள் வீட்டில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னுடைய வீடியோவை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் வீடியோ படிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோலையும் சத்தான ரெசிபிலையும் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் பாய்